Hi friends, so அங்கன்வாடி result பற்றி தான் ஒரு அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணீங்க. வேறு வீடியோ வந்து போடுறப்ப அதில் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேராவது அங்கன்வாடி ரிசல்ட்டை பற்றி கேட்டுடுறீங்க. எனக்கு புரியுது உங்களோட இது. ஏன்னா நம்ம மே மாதம் எழுதி இன்னும் ரிசல்ட் வரல அப்படின்னா எல்லாருக்குமே ஆர்வம் இருக்க தான் செய்யும். இப்போ ரிசல்ட்டை பற்றி நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்க்கலாம். யாருக்கெல்லாம் வந்திருக்கு, ஒருவேளை உங்களுக்கு வரலை அப்படின்னா என்ன ரீசன்னால உங்களுக்கு வராமல் இருக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்லேயும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடி ரிசல்ட் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒருத்தவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கால் லெட்டர் வந்து நிறைய யூடியூப் ஃபுல்லாமே வந்து பார்க்கலாம். அது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆச்சு. நிறைய பேர் வந்து அந்த கால் லெட்டர் யூஸ் பண்ணி வீடியோவும் போட்டிருக்கதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து உண்மை தான், அது எந்த ஃபேக்கும் கிடையாது. ஸோ அப்போது லெட்டர் வந்து வந்திருக்கிறது உண்மை. அவங்க சொன்னனால தெரிஞ்சது இந்த மாதிரி ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு. ஒரு வேளை அங்கன்வாடியில் வந்து செலக்ட் ஆகிட்டு சொல்லாமல் இருந்தாங்கன்னா யாருக்குமே தெரியாது யாரை செலக்ட் பண்ணியிருக்காங்க யாரை செலக்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய வந்து இஷ்யூவாக இருக்குது. மற்ற எக்ஸாம்ஸ்னால் நமக்கு ஏதாவது நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்போ நமக்கு வந்து தெரியும் இந்த மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு, நான் செலக்ட் ஆகியிருக்கேன், செலக்ட் ஆகலைன்னா அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம். ஆனால் அங்கன்வாடி பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து வேலைக்கு ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒர்க் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவங்களாம் ஜாயின் பண்ணியே பத்து நாளைக்கு மேலே ஆகுது. அப்படி இருக்கிறப்ப மற்றவங்களுக்கு லெட்டர் வருமா வராதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு ஃபஸ்ட்டு க்ரைட்டீரியாவில் வந்து லெட்டர் வந்து வராது. செலக்ட் ஆகிருக்கவங்களுக்கு மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதுக்கான அஃபிஷியலாக எந்த ஒரு அப்டேட்டுமே இன்னும் வரலை. அதுதான் வந்து உண்மை. ஆக்சுவலி அங்கன்வாடியோட ரிசல்ட் பற்றின அப்டேட் வந்து எதுவுமே வந்து கொடுக்கல. நானும் பக்கத்தில் வந்து போஸ்ட்மேன் கிட்டேயோ இல்லை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு யாருக்காவது வந்திருக்கா அப்படின்றத நம்ம விசாரிச்சுட்டு இருக்கோம். அவங்களுக்குமே இதுவரை எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வரல. அங்கன்வாடி சைட்லேருந்து யாருக்குமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வரலை. அந்த ஒரு தூத்துக்குடியில் ஒருத்தவங்களுக்கு வந்திருக்குனாங்க. கன்னியாகுமரியில் சில பேர் வந்து வேலைக்கு வந்து போயிட்டு தான் சொல்லிடுறாங்க. ஸோ வந்து ஒரு வேளை வந்து வேலைக்கு வந்து நிறைய பேர் போயிட்டு இருக்கலாம், அது நமக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். என்ன மாதிரி பேசிஸில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஏன் உங்களுக்கு வரலை அப்படின்றதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரீசெண்டாக வந்துட்டு ரிலீஸ் ஆகிற எல்லாருக்குமே ப்ரையாரிட்டின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னாடியே இவங்க தான் செலக்ட் பண்ணிடலான்னு மைண்ட் செட்டில் அவங்க வந்து இருப்பாங்க. எப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ண வரப்பயே உங்களோட ஒர்க்கு பண்ணுற இடமும் உங்களோட வீடும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்றதை செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்கக்கிட்டே ரெண்டு மூணு தடவை கொஷின்ஸும் அதிகமாக கேட்குறாங்க. நீங்கள் இங்கே இருக்கீங்க, உங்களால் வர முடியுமா? அது மட்டும் இல்லை, உங்களை ஒர்க் பண்ணுறதுக்கு உங்கள் ஹஸ்பண்டெல்லாம் ஓகே சொல்லிட்டாங்களா? ஸோ அந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு மூணு தெளிவாக கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து கண்டிப்பாக செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். ஃபார்மாலிட்டிக்காக சும்மா வந்து இன்டர்வியூ வச்சுட்டு அனுப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வராமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரீசெண்டாக வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எல்லா ப்ரையாரிட்டியுமே கரெக்டாக இருந்திருக்கு, இன்டர்வியூவுமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால அவங்கள வந்து ரொம்பவே கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு கன்ஃபார்மாக நீங்கள் ஜாயின் பண்ணிடுவீங்களா, அந்த மாதிரி அவங்கள ஜாயின் பண்ணுற அள பண்ணிட்டா என்னெல்லாம் வந்து அட்வான்டேஜ் இருக்குமோ அது எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் கிடச்சி வேலைக்கு வந்து போக போகிறதாவும் சொல்கிறாங்க. பட் எதுவுமே அஃபிஷியலாக நமக்கு வந்து தெரியாது. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதமே வர வேண்டியது ஆக்சுவலி இந்த மந்த் முடிஞ்சிருக்கணும். அங்கன்வாடி ரிசல்ட்லாம் வந்து இப்போ வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணுற டைம் ஆயிடுச்சு. பட் இன்னும் ரிசல்ட் இன்னும் வரல அப்படின்றது நம்ம சைடு. ஆனால் நிறைய பேர் வந்து அங்கன்வாடியிலேருந்து ஒர்க் பண்ண போயிட்டாங்க. ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு லெட்டர் வந்து வராது. ஸோ வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வெயிட் பண்ணலாம், இன்னும் ரெண்டு வாரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு மேலே டிலே ஆகுது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரல அப்படின்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா நம்ம அடுத்த ஒர்க்குக்கு போகிறது தான் கரெக்ட் அப்படின்னு தோணுது. ஆனால் வந்து பணம் கொடுத்தோ எதுவுமே கொடுத்தோ வாங்கலை. ப்ரையாரிட்டி வைஸ் நிறைய பேருக்கு வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. வேக்கன்சிஸ் கம்மியாக இருக்கிறதுனால கம்மியான பீப்புள்ஸை தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் போஸ்ட்மேன் கிட்ட மட்டும்தான் கேட்க முடியும் இந்த சமயத்தில், வேறு யார்கிட்டையுமே கேட்க முடியாது. போஸ்ட்மேன் கிட்ட மட்டும்தான் நம்மளால விசாரிக்க முடியும். ஸோ எனக்கு யாராவது சப்ஸ்கிரைபர்ஸ் ஏதாவது அப்டேட் கொடுக்குறாங்க, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க அங்கன்வாடி மையத்தில் யாராவது நியூஸ் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா நான் அடுத்த அங்கன்வாடி பற்றி நான் வந்து போடுறேன். அது வர மற்ற கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் நம்ம சேனலில் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்ற ஒர்க்குக்கெலாம் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் எலிஜிபிலிட்டிக்கு சேமாக நிறைய ஒர்க் வந்து இருக்குது, அதையும் ஃபோக்கஸ் பண்ணி அப்ளை பண்ண ஆரம்பிங்க. எல்லாருக்கும் ஆல் the best.